Hello friends, welcome to Civil Basics. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு ஏழ்நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு கட்டுறதுக்கு வந்து மெட்டீரியல் எவ்வளோ வந்து வாங்குற மாதிரி இருக்கும், லேபருக்கு எவ்வளோ செலவாகும், டோட்டலாக பில்டிங் முடிக்கிறதுக்கு வந்து எவ்வளோ செலவாகும்னு பார்க்கலாங்க. ஸோ ஃபஸ்ட் நம்ம வந்து மெட்டீரியலுக்கு எவ்வளோ செலவாகும்னு பார்க்கலாம். மெட்டீரியலில் ஃபஸ்ட் நம்ம வாங்கக்கூடிய பார்த்திங்கன்னா வந்து சிமெண்ட்டு. சிமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஏழ்நூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு அப்ராக்சிமேட்டாக நம்ம வந்து ஒரு முந்நூற்றி எண்பது பேக் வாங்குற மாதிரி இருக்குது. ஒரு பேக்கோடைய விலை வந்து நம்ம ஒரு முந்நூற்றம்பது ரூபா ஆவரேஜாக போடுறப்ப ஒரு ஒரு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரம் ரூபா வந்து சிமெண்ட்டுக்கு மட்டும் தேவைப்படும். அடுத்து பார்த்திங்கன்னா வந்து ஸ்டீலு. ஸ்டீல் பார்த்திங்கன்னா வந்து நம்ம ஒரு ரெண்டாயிரத்தி எட்நூறு கேஜி, அதாவது ரெண்டு புள்ளி எட்டு டன் வந்து தேவைப்படும். ஒரு கேஜியோட ப்ரைஸ் வந்து எழுபத்தி ரெண்டு ரூபா போடுறப்ப நமக்கு வந்து
ரெண்டு லட்சத்தி ஆயிரத்தி அறநூறுரூவா வந்து தேவைப்படும்.
அடுத்து பார்த்திங்கன்னா வந்து பிரிக்கு. ஸோ பிரிக்கு வந்து நமக்கு வந்து ஒரு பதினோராயிரம் கல் வந்து தேவைப்படும். ஒரு கல்லுடைய விலை நம்ம வந்து ஒரு பத்தாயிரரூவா ரேஞ்சு இப்போ ரேஞ்சு போடுற அப்படிங்கிறப்ப பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஒரு லட்சத்தி பதினையாயிரத்தி ஐநூறுரூவா வந்து பிரிக்குக்கு மட்டும் தேவைப்படும். அடுத்தது பார்த்திங்கன்னா வந்து எம்சாண்டு. ஸோ எம்சாண்ட் வந்து ஒரு பதிமூணு யூனிட் தேவைப்படும். ஒரு யூனிட்டுடைய ப்ரைஸ் வந்து ஒரு ஐயாயிரரூவா போடுறோம் அப்படிங்கிறப்ப பார்த்திங்கன்னா வந்து ஒரு அறுபத்தி ஐயாயிரரூவா வந்து எம்சாண்டுக்கு மட்டும் தேவைப்படும். அடுத்து பார்த்திங்கன்னா வந்து P sand. So P sand வந்து ஒரு எட்டு யூனிட் தேவைப்படும் ஆவரேஜாக. ஒரு யூனிட்டோட ப்ரைஸ் வந்து ஆறாயிரரூவா போடுறப்ப நமக்கு வந்து நாற்பத்தி எட்டாயிரரூவா வந்து பீ சாண்டுக்கு போயிடும். ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி எம்எம் அக்ரிகேட்டு. ஸோ இது வந்து ஒரு ஒம்பது யூனிட் தேவைப்படும். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து நம்ம நாலாயிரரூவா வந்து ஒரு யூனிட் போடுறப்ப வந்து அப்படிங்கிறப்போ முப்பத்தி ஆறாயிரரூவா வந்து டுவெண்ட்டி எம்எம் அக்ரிகேட்டுக்கு வந்து போயிடும். அடுத்து பார்த்திங்கன்னா வந்து ஃபார்ட்டி எம்எம் அக்ரிகேட்டு. ஸோ இது நம்ம பிசிசி ஒர்க்கு மட்டும்தான் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இது வந்து ஒரு மூணு யூனிட் தேவைப்படும். ஒரு யூனிட்டோட ப்ரைஸ் வந்து நாலாயிரரூவா போடுறப்ப நமக்கு வந்து பன்னிரெண்டாயிரரூவா வந்து ஃபார்ட்டி எம்எம் அக்ரிகேட்டுக்கு போயிடும். அடுத்து பார்த்திங்கன்னா கிரேவலு. ஸோ இது வந்து ஒரு இருபது யூனிட் வந்து மேடைக்கு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. ஒரு யூனிட்டோட ப்ரைஸ் வந்து மூவாயிரரூவா போடுறப்ப நமக்கு வந்து அறுபதாயிரரூவா வந்து மேடை மண்ணுக்கு போயிடும். அடுத்து பார்த்திங்கன்னா வந்து டைல்ஸு. ஸோ டைல்ஸ் நம்ம வந்து ஃப்ளோரிங்கில் யூஸ் பண்ணுவோம், வால் டைல்ஸில் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ ஃப்ளோரிங் பார்த்திங்கன்னா நம்ம வந்து இங்கே ஏழ்நூறு ஸ்கொயர் ஃபீட் எடுத்துக்கலாம். ஸோ ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நம்ம வந்து அறுபது ரூபா ரேஞ்ச் இருக்கக்கூடிய டைல்ஸ் எடுக்கிறோம் அப்படிங்கிறப்ப பார்த்திங்கன்னா வந்து நாற்பத்தி ரெண்டாயிரரூவா வந்து டைல்ஸ்க்கு மட்டும் ஃப்ளோரிங்க்கு வந்து தேவைப்படும். அடுத்து பார்த்திங்கன்னா வந்து வால் டைல்ஸு. ஸோ இதை நம்ம கிச்சனில் அண்ட் டாய்லெட் ஏரியாவில் வந்து வாலில் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இதுக்கு வந்து ஒரு நாற்பத்தஞ்சு ரூபா ஸ்கொயர் ஃபீட் எடுக்கக்கூடிய டைல்ஸ் எடுத்துக்கலாம். பதினையாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா பார்த்திங்கன்னா வந்து வால் டைல்ஸ்க்கு மட்டும் தேவைப்படும். அடுத்து பார்த்திங்கன்னா கிரைனைட்டு. ஸோ இது நம்ம வந்து ஸ்டெப்ஸில், அது போக பார்த்திங்கன்னா வந்து கிச்சன் டாப்பில் வந்து யூஸ் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து ஒரு நூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட் எடுத்துக்கலாம். ஒரு ஸ்கொயர் ஃபீட்டோட ரேட் வந்து இரநூறுவா இருக்கக்கூடிய கிரைனைட் எடுக்கிறோம் அப்படிங்கிறப்ப பார்த்திங்கன்னா வந்து முப்பதாயிரரூவா வந்து கிரைனைட்டுக்கு மட்டும் போயிடும். ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா வுட் ஒர்க்ஸு. இதில் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து மெயின் டோர் வந்து நம்ம ஒரு இருபதாயிரரூவா ரேஞ்ச் இருக்கக்கூடிய ஒரு ரெடிமேட் டோர் எடுத்துக்கலாம். ஸோ இது பார்த்திங்கன்னா டிசைன்ஸ் பொறுத்து வந்து அமௌண்ட் வந்து சேஞ்ச் ஆகும். அடுத்து பார்த்திங்கன்னா வந்து மெயின் டோருக்கான ஃப்ரேம் நிலவு பார்த்திங்கன்னா வந்து ஒரு பன்னிரெண்டாயிரம் இருக்கக்கூடியதை எடுத்துக்கலாம். ஸோ இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா நம்ம தேக்கில் எடுத்துக்கிறோம். அடுத்து பார்த்திங்கன்னா வந்து பெட்ரூம் டோர்ஸு. ஸோ இங்கே நம்ம வந்து ஒரு டூ பிஹெச் இருக்கக்கூடிய ரூமாக வந்து பிளான் பண்ணிக்கிறனால நமக்கு வந்து ரெண்டு பெட்ரூம் டோர் வந்து தேவைப்படும். ஒரு டோருடைய ப்ரைஸ் நம்ம ஆறாயிரரூவா போடுறோம் அப்படிங்கிறப்போ பன்னிரெண்டாயிரரூவா பார்த்திங்கன்னா வந்து பெட்ரூம் டோருக்கு வந்து தேவைப்படும். இந்த ரெண்டு பெட்ரூமான ஃப்ரேம் பார்த்திங்கன்னா, அதாவது நிலவு பார்த்திங்கன்னா வந்து ஒரு எட்டாயிரம் ரேஞ்ச் எடுத்துக்கலாம். ஸோ ரெண்டு இன்ட்டு எட்டாயிரம் போடுறோம் அப்படிங்கிறப்ப பார்த்திங்கன்னா வந்து ஒரு பதினாறாயிரரூவா வந்து நிலவுக்கு மட்டும் போயிடும். ஸோ இங்கே பெட்ரூம் டோர் அண்ட் ஃப்ரேம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரெடிமேடில் எடுக்கிறோம். ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா விண்டோஸு. ஸோ விண்டோஸ் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து எட்டு விண்டோ தேவைப்படும். ஸோ இது எல்லாமே நம்ம மகாகனி இந்த மாதிரி எடுக்கிறோம் அப்படிங்கிறப்போ ஒரு விண்டோட ப்ரைஸ் நம்ம நாலாயிரரூவா எடுத்துக்கலாம்.
ஸோ எட்டு இன்ட்டு நாலாயிரம் போடுறப்ப பார்த்திங்கன்னா வந்து முப்பத்தி ரெண்டாயிரரூவா வர மாதிரி இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா வந்து toilet door. So toilet door நம்ம வந்து இங்கே ரெண்டுக்குமே வந்து ரெண்டு அட்டாச் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ண போகிறோம். இந்த அட்டாச் டாய்லெட்டுக்கான யூபிவிசி டோர் பார்த்திங்கன்னா வந்து ஒரு மூவாயிரரூவா ரேஞ்ச் இருக்கக்கூடிய டோர் எடுத்துக்கலாம். ஸோ ரெண்டு இன்ட்டு மூவாயிரம் போடுறப்ப பார்த்திங்கன்னா வந்து ஆறாயிரரூவா வந்து நமக்கு டாய்லெட் டோருக்கு போயிடும். அடுத்து பார்த்திங்கன்னா வந்து வெண்டிலேட்டர். ஸோ இந்த ரெண்டு டாய்லெட்டுக்கான வெண்டிலேட்டர் பார்த்திங்கன்னா வந்து ஒரு ரெண்டாயிரரூவா ரேஞ்ச் இருக்கக்கூடிய வெண்டிலேட்டர் எடுத்துக்கலாம். ஸோ இதுக்கு வந்து ஒரு நாலாயிரரூவா வந்து அப்ராக்சிமேட்டாக தேவைப்படும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வந்து பெயிண்டிங் மெட்டீரியல் வந்து நமக்கு வந்து அப்ராக்சிமேட்டாக வந்து ஒரு அறுபதாயிரம் வரைக்கும் வாங்குற மாதிரி இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா ப்ளம்பிங் மெட்டீரியலுக்கு வந்து ஒரு எழுபதாயிரரூவா வந்து தேவைப்படும். நெக்ஸ்ட்டுன்னு பார்த்திங்கன்னா எலக்ட்ரிக்கல் மெட்டீரியலுக்கு வந்து ஒரு எண்பதாயிரரூவா வந்து தேவைப்படும். ஸோ டோட்டலாக பார்த்திங்கன்னா வந்து மெட்டீரியலுக்கு மட்டும் ஒரு எழுநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நமக்கு வந்து ஒரு பத்து லட்சத்தி எழுபதாயிரத்தி எட்நூற்றம்பது ரூபா வந்து தேவைப்படுற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா வந்து லேபருக்கான காஸ்ட்டு. ஸோ இதில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா construction லேபர் காஸ்ட்டு. ஸோ இது வந்து ஒரு ஏழ்நூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நம்ம வந்து டோட்டலாக வந்து ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் விடுறோம் அப்படிங்கிறப்போ ஒரு நானூற்றி முப்பது ரூபா ரேஞ்சில் விடுறோம் அப்படிங்கிறப்ப ஒரு மூணு லட்சத்தி ஆயிரரூவா வந்து லேபருக்கு போயிடும். ஸோ இது பார்த்திங்கன்னா வந்து சென்ட்ரிங் ஒர்க்கோட சேர்த்து. அடுத்து பார்த்திங்கன்னா டைல் லேயிங் காஸ்ட்டு, அதாவது டைல் ஒட்டுறதுக்கான காஸ்ட் பார்த்திங்கன்னா வந்து ஃப்ளோர் அண்ட் வால் டைல்ஸ் ரெண்டுமே சேர்த்து நம்ம வந்து ஒரு ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட் எடுத்துக்கலாம். ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் இருபது ரூபா ரேட்டில் விடுறோம் அப்படிங்கிறப்ப பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரரூவா வந்து நமக்கு டைல்ஸ் வந்து ஒட்டுறதுக்கு போயிடும். அடுத்து பார்த்திங்கன்னா கிரைனைட் ஒட்டுறதுக்கு இங்கே நம்ம நூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒட்ட போகிறோம். ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து அறுபது ரூபா ரேட்டில் விடுறோம் அப்படிங்கிறப்ப பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஒம்பதாயிரரூவா வந்து கிரைனைட் ஒட்டுறதுக்கு போயிடும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வந்து எலக்ட்ரிக்கல் அண்ட் ப்ளம்பிங்க்கு. ஸோ இங்கே நம்ம ஏழ்நூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஃபுல்லாகவே நாம் வந்து ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் விடுறோம் அப்படிங்கிறப்போ ஒரு எழுபத்தஞ்சு ரூபா ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் விடும்போது எலக்ட்ரிக்கல் அண்ட் ப்ளம்பிங் ஒர்க் ரெண்டுக்குமே சேர்ந்து ஒரு ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வந்து தேவைப்படும். அடுத்து பார்த்திங்கன்னா பெயிண்டிற்கான காஸ்ட்டு. ஸோ இது வந்து ஒரு முப்பதாயிரரூவா வந்து லம்சமாக வந்து தேவைப்படும். அடுத்து கார்பெண்டர் கூலியுமே பார்த்திங்கன்னா வந்து ஒரு முப்பதாயிரரூவா வந்து தேவைப்படும். ஸோ லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா வந்து அதர் மிஸ்லினியஸ் காஸ்ட்டு. ஸோ இதை நம்ம வந்து தவிர்க்க முடியாத செலவுகள் பார்த்திங்கன்னா வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் இந்த மாதிரி வந்து மற்ற செலவுக்கு வந்து ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு முப்பதாயிரரூவா போட்டுக்கலாம். ஸோ இது வந்து ஒவ்வொரு இடத்துக்கு வந்து ஒவ்வொரு பிளானுக்கு பார்த்திங்கன்னா வந்து காஸ்ட் வந்து ரெடியூஸ் ஆகலாம் அல்லது இன்க்ரீஸ் ஆகலாம். ஸோ டோட்டலாக பார்த்திங்கன்னா வந்து லேபர் காஸ்ட் மட்டும் நமக்கு வந்து ஒரு நாலு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூவா வந்து தேவைப்படுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த நாலு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரத்தி ஐநூறு இது கூட பார்த்திங்கன்னா வந்து மெட்டீரியல் காஸ்ட் வந்து ஒரு பத்து லட்சத்தி எழுபதாயிரத்தி எட்நூற்றம்பது ரெண்டையும் ஆட் பண்ணுறப்ப டோட்டலாக வந்து ஏழ்நூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நமக்கு வந்து ஒரு பதினஞ்சு லட்சத்தி நாற்பத்தையாயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா வந்து தேவைப்படுற மாதிரி இருக்கும். ஸோ ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பார்த்திங்கன்னா வந்து டிவைடட் பை எழுநூறு போடுறப்போ வந்து ஒரு ரெண்டாயிரத்தி இரநூத்தி எழுநூறுவா வந்து வர மாதிரி இருக்குது. அதாவது அப்ராக்சிமேட்டாக வந்து ரெண்டாயிரத்தி இரநூறுவா வந்து ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து செலவாகிற மாதிரி இருக்கும். ஸோ இதை தவிர நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா வந்து சில செலவுகள் இருக்குது. செப்டிக் டேங்க்கு, இது போக பார்த்திங்கன்னா வந்து சம்பு, இது ரெண்டுக்குமே சேர்த்து பார்த்திங்கன்னா வந்து நமக்கு வந்து ஒரு ஒரு லட்ச ரூபா வந்து அப்ராக்சிமேட்டாக தேவைப்படும். அடுத்து பார்த்திங்கன்னா வந்து காம்பவுண்ட் வாலுக்கு வந்து ஒரு ஒரு லட்ச ரூபா போட்டுக்கலாம். ஸோ இந்த septic tank, water tank, compound wall இது எல்லாமே பார்த்திங்கன்னா வந்து நம்ம ஸ்பெசிஃபிகேஷன் பொறுத்து மாறுற மாதிரி இருக்குது. அடுத்து அப்ரூவல் காஸ்ட் பார்த்திங்கன்னா வந்து அப்ராக்சிமேட்டாக ஒரு ஐம்பதாயிரம் வந்து தேவைப்படும்.
ஸோ டோட்டலாக எக்ஸ்ட்ரா காஸ்ட் மட்டும் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரரூவா வரைக்கும் வந்துடும். ஸோ இந்த எக்ஸ்ட்ரா காஸ்ட் வந்து ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ப்ளஸ் இந்த பதினஞ்சு லட்சத்தி நாற்பத்தையாயிரத்தி முந்நூற்றம்பது ரெண்டே ஆட் பண்ணுறப்ப நமக்கு வந்து டோட்டலாக பார்த்திங்கன்னா ஒரு எழுநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து பதினேழு லட்சத்தி தொண்ணூத்தையாயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா வந்து தேவைப்படுற மாதிரி இருக்குது. அதாவது நியர்லி பார்த்திங்கன்னா வந்து பதினெட்டு லட்சம் இருந்தால் வந்து இந்த எழுநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் வீட்டை வந்து நம்ம பில்ட் பண்ணி முடிச்சிடலாம். இதை தவிர நம்ம வந்து போர்வெல் போடாமல் இருக்கிறோம். அந்த இடத்துல வந்து போடாமல் இருக்கும்போது போர்வெல் காஸ்ட்டு, ஸோ அதுக்கான கம்ப்ரஸர் அல்லது மோட்டர் காஸ்ட்டு, ஸோ இது தவிர நம்ம இபி லைன் இதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா வர்ற மாதிரி இருக்கும். ஸோ இது வரைக்கும் பார்த்த காஸ்ட் வந்து ஒரு அப்ராக்சிமேட்டான காஸ்ட் தான். இது பார்த்திங்கன்னா பில்டிங்கோடைய ஸ்பெசிஃபிகேஷனை பொறுத்து, பிளானை பொறுத்து, இன்டீரியர் வால்ஸை பொறுத்து, எலிவேஷன் ஒர்க்கை பொறுத்து. ஸோ இது தவிர பார்த்திங்கன்னா வந்து என்ன டைப் ஆஃப் பிராண்ட் யூஸ் பண்ண போகிறோம், ஃபார் எக்ஸாம்பிள் சிமெண்ட், ஸ்டீல் எல்லாமே என்ன பிராண்ட் யூஸ் பண்ண போகிறோம், டிரான்ஸ்போர்ட்டேஷன் டிஸ்டன்ஸ் எப்படி இருக்குது, அவைலபிலிட்டி எப்படி இருக்குது, அந்த ஏரியாவில் லேபர் எப்படி இருக்காங்க, அதை பொறுத்து வந்து காஸ்ட் வந்து சேஞ்ச் ஆகிற மாதிரி இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you.